தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு?
ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து எடுங்க.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க.
பின்னாடி
கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார் நம்ம
முதல்ல முதல்ல அவரு வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
இல்லைங்க சார், நம்ம உங்களோட இதுன்னு நீங்க சொல்லுங்க சார். நீங்க மாத்த
கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிற போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு சார்.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் இந்த வேலையில அதை வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
இல்ல, அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்திருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன் நான்,
ஆற சட்டம்
ஏங்க
வேற ஒண்ணும்
அல்லங்க. அவரு ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியே இல்ல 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 ஒரு ஒரு அவரோட முகத்தை பாத்துக்க.
நான் என்ன சார் இருக்காரு.
முதல்ல உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்க பயிற்சி கொடுத்துருக்கிறோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒண்ணும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒண்ணும் அரசர் அல்ல, நாங்க ஒண்ணும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ police வந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்துல பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்ல பண்ணிடுறோம், பண்ணிக்கிட்டு முதல்ல.
சார்
கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லுங்க.
சரி.
அவர் சொல்ற பதில் மூணு.
லக்க விழுந்து நீங்களே இருந்தீங்க சார்.